இன்னும் ஒரு செய்தி குறித்து அடுத்ததாக நாங்கள் அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். இந்த செய்தி உணவு பாதுகாப்பு என்றால் வீண் குழப்பங்கள் உருவாகும், கவனிக்காவிடின் தேசிய பாதுகாப்பில் தாக்கம் ஏற்படும் என்கிறார் அமெரிக்க பிரதிநிதி சிண்டி மெக்கைன் என்று வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி சொல்கிறது. இலங்கையின் உணவு பாதுகாப்பு தொடர்பான விடயங்களுக்கு பாரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் நாட்டின் தேசிய பாதுகாப்பு போன்று உணவு பாதுகாப்பு விடயம் கவனிக்கப்படுவது அவசியமாகும். உணவு பாதுகாப்பும் தேசிய பாதுகாப்பு தான். உணவு பாதுகாப்புக்கு பிரச்சினை ஏற்பட்டால் அது தேசிய பாதுகாப்பில் தாக்கம் செலுத்தும். உணவு பாதுகாப்பு கவனிக்கப்படவிடின் வீண் குழப்பங்கள், ஸ்திரமற்ற தன்மை, சுகாதார பிரச்சினைகள் ஏற்படலாம் என்ற கருத்தினை சிண்டி மெக்கெயின் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். உணவு பாதுகாப்புக்கு நிச்சயமாக முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்து. இலங்கையில் அமெரிக்கா மற்றும் ஐநாவுடைய செயற்திட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான செயற்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இலங்கையில் ஆறு தசம் மூன்று மில்லியன் மக்கள் உணவு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றமை தொடர்பான விடயங்கள் குறித்து நாங்கள் அதிகளவு கவனம் செலுத்தி இருக்கிறோம் என்று அமெரிக்காவின் பிரதிநிதி சிண்டி மெக்கே இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே உணவு பாதுகாப்பு தொடர்பான விடயங்களுக்கு பாரிய முக்கியத்துவம் அளித்து செயற்படுவது அவசியமாகும் என்று இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட ரோமில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய முகவரமைப்புகளுக்கான அமெரிக்காவின் நிரந்தர பிரதிநிதி சிண்டி மெக்கெயின் தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தியோடு சேர்த்து மற்றொரு செய்தியினையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பத்து பேரில் எண்பர் உணவு தவிர்ப்பு, உலக உணவு திட்டம் தகவல் என்றும் ஒரு செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. அதாவது மிக மோசமான சூழ்நிலை. அதாவது இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இதுதான் அமைந்திருக்கிறது. நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் பொருளாதார நெருக்கடி காரணமாக அதனை சமாளிக்கும் வகையில் ஒவ்வொரு பத்து பேரில் எண்பர் உணவை தவிர்ப்பதாக உலக உணவு திட்டம் தெரிவித்திருக்கிறது. அவர்கள் பலர் சத்தான உணவை உட்கொள்ளாமல் இருப்பதுடன் பிறரிடமிருந்து அதனை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. உணவு மற்றும் எரிபொருள் விலை அதிகரிப்பு காரணமாக மக்கள் கடும் மன அழுத்தத்துக்குள்ளாகி இருப்பதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிடுகிறது. உலக உணவு திட்டத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி நாட்டில் மூன்றில் ஒரு பகுதியினர் கடுமையான உணவு பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் நிலைமை மோசமாகும் எனவும் எச்சரிக்கப்படுகிறது. உணவுப் பொருட்கள் எரிபொருட்களின் விலை அதிகரிப்பு காரணமாக உணவு வாங்கும் மக்களின் திறன் குறைவடைந்திருப்பதாகவும் இதனால் மக்கள் மேலும் பலவீனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் எனவும் அதில் தெரிவிக்கப்படுவதோடு மேலும் நாட்டில் உள்ள சனத்தொகையில் அரைவாசி மக்கள் தமது தொழில் மற்றும் வாழ்வாதாரங்களில் ஏற்பட்டுள்ள இடையூறு குறித்து கவலை கொண்டுள்ளதாகவும் மக்கள் உணவு தொடர்பில் நம்பிக்கையற்று இருப்பதாகவும் தெரிவித்துள்ள உலக உணவு திட்டம் பத்து குடும்பங்களில் நான்கு குடும்பங்கள் மதிய உணவை தவிர்த்திருக்கின்றன என்ற செய்தி இவ்வாறு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது.